அனைவருக்கும் வணக்கம். பாபாவின் மகிமைகள் பற்றியும் அவரோட அற்புதங்களை பற்றியும் பல கதைகளை நம்ம இது வரைக்கும் கேட்டிருக்கோம். இப்போ அதே மாதிரி பாபாவை மிகவும் மதிக்காமல் ஒரு ஏளனமாக பேசின ஒருத்தருக்கு பாபா எந்த அளவுக்கு நன்மைகள் செஞ்சாருன்ற ஒரு கதையை நம்ம இப்போ பார்க்கலாம். கோலாப்பூரை சேர்ந்த சபடேல்கர் என்றவர் வக்கீலுக்கு படிச்சிட்ருக்காரு. அப்போ அவர் வந்து அவருடைய சக நண்பர்களோட படிப்பை பற்றியும் நடக்க இருக்கிற தேர்வை பற்றியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவருடைய நண்பர்களில் ஒருத்தரானவர் பாபாவுடைய ஆழ்ந்த பக்தர். அவர் ஷவடேன்னு அவருக்கு பேர். அவர் அவர் வந்து ஆனால் படிப்பில் அவ்வளோவா கவனம் செலுத்தாதனால தேர்வு நான் எந்த அளவுக்கு அவரை சமாளிப்பார் அப்படின்னு சொல்லி மற்றவங்களாம் அவரை கொஞ்சம் கேலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சபடேன்கர்றவரும் கேட்டார், நீ சரியாக அதை படிக்கிறியே, எப்படி வந்து தேர்வை வந்து செய்ய போகிற அப்படின்னு. அப்போ அவர் கொஞ்சம் கூட தயங்காமல் அந்த ஷவடேங்கிறவர் சொல்கிறாரு, பாபா வந்து எனக்கு சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து இந்த ஆண்டு தேர்வில் வந்து நீ வெற்றி பெற்றுடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு சொல்கிறாரு, தெளிவாக சொல்கிறாரு. அதுக்கு பிறகு தேர்வுகள்லாம் நடக்குது. எல்லாருமே நல்லபடியாக தேர்வுகள் முடிஞ்சு எல்லாம் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக முடிஞ்சிடுது தேர்வுகள். அந்த சபடேல்கரங்களும் நல்லா ப படிச்சுட்டு அவருக்கு வந்து வக்கீல வேலையை அவர் ஆரம்பிச்சிடுறாரு. வக்கீல் வேலை கிடச்சிருது. பத்து வருஷம் வரைக்கும் அவர் வந்து வக்கீலை பணிபுரிகிறார். கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்துருது, ஆண் குழந்தையும் பிறக்குது அவருக்கு. ரொம்பவும் மகிழ்ச்சிகரமாக வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஆனால் திடீர்னு அவங்க மகனுக்கு வந்து ஒரு தொண்டையில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு உடம்பு முடியாமல் போயிடுது. பலவிதமான சிகிச்சைகள் செஞ்சு பார்க்குறாங்க, எதுவுமே பலன் இல்லாமல் அவர் அந்த அன்பான மகனை வந்து இழக்க வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமைக்கு அந்த சபடேன்கர்றவர் அந்த நிலைமை ஆளாக்கப்படுறார். அவருக்கு மனசு ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுது. மகனை இழந்ததுக்கப்புறம் அவருக்கு மனசில் எந்த வித நிம்மதியும் இல்லை. எங்கே போய் அமைதி தேடலாம் தெரியாமல் கோவில் கோவிலாக பல கஷேத்திரங்களுக்கெல்லாம் போய் அமைதி தேடுறாரு. அவர் மனசு சலனத்துலேருந்து அவரால் விடுபட முடியல, அந்த துன்பத்துலேருந்து அவரால் வெளிவர முடியல. அப்போ அவருடைய பழைய நண்பர் ஷாவிடேன்றவர் இருந்தார் படிக்கும்போது, அவர் வந்து சத்குரு சாய்பாபாவை பற்றி சொன்ன அற்புதங்கள்லாம் அவர் மனசுக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்போ ஏனோ தெரியல அவருக்கு வந்து பாபாவை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் அப்போ தான் அவருக்கு மனசில் தோணுது. உடனே என்ன செய்கிறாரு, சரி நம்ம சீரடி போய் பார்த்தலான்னு அவருடைய தம்பியை அழைச்சிக்கிட்டு ஷீரடிக்கு வந்துடுறாரு பாபாவை பார்க்கறதுக்கு. ஆனால் பாபா வந்து இவர் வந்து வந்த உடனே அவர் வந்து அவ்வளோ சுலபமாக அவரை பக்தராக ஏற்றுக்கிறார். பார்த்த உடனே வெறுப்பான முறையில் இவரை கொஞ்சம் அதிருப்தியாக நடத்துகிறாரு. அதனால் அவருடைய பாபாவுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியல. அந்த வருத்தத்தோடையே கொஞ்ச நாள் காத்திருந்துட்டு சரி அடுத்து வரத வரலாம், அடுத்தபடி வரலாம்னு சொல்லிட்டு ஊருக்கே திரும்பி போயிடுறாரு. அதனால் அவருக்கு மிகுந்த மனசோர்வு உண்டாகுது. பாபா பாத்திர முடியும், தரிசனம் கிடைக்கும்னு வந்தார். ஆனால் தரிசனம் கிடைச்சது அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கல. அந்த வருத்தத்தோடையே அவர் போயிடுறார். அப்புறம் அது அப்புறம் மீண்டும் அவருக்கு மனசு நிம்மதி இல்லாமல் பல கோயில்களாக போய் எங்கோ அமைதி கிடைக்காம கடைசியாக ஒரு காசிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவரும் அவர் மனைவி முடி முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் அந்த அம்மாவுக்கு கனவுல வந்து பாபா தோன்றுறாரு. ஒரு பக்கிரி ரூபத்தில் அவங்க ப தூங்கும்போது அவர் கனவுல வராரு. இந்த அம்மா ஒரு கிணத்தடிக்கு மண்பானையை எடுத்துகிட்டு தண்ணி எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ அவர் வந்து இந்த குடத்தை கொடுமா, நான் உனக்கு தண்ணி நிரப்பித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த அம்மா பயந்துக்கிட்டு அவர்கிட்ட அந்த குடத்தை கொடுக்காம திருப்பி வீட்டுக்கு திரும்பி ஓடி வராங்க. அந்த மாதிரி நேரத்தில் கண் முழிச்சுக்குது, தூக்கத்துலேருந்து கண் முழிச்சுக்கிறாங்க. இதை வந்து உடனடியாக தன்னுடைய கணவர்கிட்ட சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு கனவை கண்ட வயசானவர் ஒரு பக்கிரி ரூபத்தில் இருக்கிறாரு பார்த்தேன். உடனே இவருக்கு என்னமோ மனசில் ஒரு இது, சரி நம்ம ஷீரடி போகலாம், இதுதான் நமக்கு தகுந்த நேரம், பாபா வந்து நம்மளை வர சொல்கிறான்னு நான் நினைக்கிறேன், இது ஒரு புனிதமான நேரம்னு அவங்களாவே தீர்மானிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஷீரடி கிளம்பிடுறாங்க. இப்போ இந்த முறை போகிற உடனே இப்போவும் பாபாவுக்கு வந்து அந்த சபடேன்கரை பார்த்த உடனே ஒரு அதிருப்தி தான், அவ்வளோ விருப்பம் இல்லை. இருந்தாலும் அந்த அம்மா ரொம்ப அன்போடையும் ஆசையோடையும் போய் பாபா வந்து பாபாவை பணிஞ்சு வணங்குறாங்க. அந்த அன்பில் அவர் கருணையுள்ளவராச்சே, அவர் இறங்கி சரி ரெண்டு பேருமே ஆசீர்வாதம். இவரும் என்ன பண்ணுறாரு, சபடேன்கரும் ஓடி போய் அவர் பாதத்தை பிடிச்சிக்கிறாரு. சரி நம்ம தான் ஏதோ அவர் மேலே தப்பாக நினச்சிட்டோம், அதனால் அவருக்கு அந்த கோபம் தணியல, நம்ம மன்னிப்பு கேட்கணுன்ற தோரணையில் அவர் பாதங்களை போய் பிடிச்சிக்கிறாரு. உடனே பாபா அவங்க ரெண்டு பேரும் மன்னிச்சுட்டு அவரை மன்னிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சுட்டு ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறார். அந்த கதையில் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து இடுப்பில் முதுகில் தோள்பட்டையிலாம் ஒரே வலி, தாங்க முடியாத வலியாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா இப்போ எல்லா வலியும் எனக்கு சரியாக போயிடுச்சு, இப்போ என்ன எல்லாம் குணமாயிடுச்சு அப்படிங்கிறார். இது அங்கே இருக்க யாருக்குமே இந்த குறிப்பு புரியல, அவர் என்ன சொல்லுகிறார். ஆனால் அந்த சபடேன்கருடைய மனைவிக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு அவர் குறிப்பிட்ட அனைத்து கஷ்டங்களும் உடம்புல இருந்திருக்கு. முதுகு வலி, இடுப்பில் வலி, தோள்பட்டையில் வலி எல்லாத்துலேயும் அவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க ரொம்ப நாளாக.
Not only
அவர் சொன்ன அந்த க்ஷணமே எனக்கு அந்த வலி தீந்துருச்சுன்னு பாபா சொல்கிறாரு. அப்போ வந்து இந்த அம்மாவுக்கு அந்த வலியெல்லாம் சரியாக போயிடுது, பூரண நிவாரணம் கிடைக்குது, உடம்பு நல்ல நல்ல பூரணமாக நிவாரணம் ஆயிட்டுமா இருக்குது, வலியே தெரியல.
கவனமாவே பண்ணல. அதெல்லாம்
ரொம்ப ஆச்சரியத்தில் அவங்களுக்கு கண்ணிலெல்லாம் தண்ணி கலங்குது. பாபா என்ன சொல்ல வராரு, என்ன செய்ய வராருன்னு அவருக்கு புரியல.
அது மாதிரி ஒரு திக்குமுக்கான ஒரு பரவச நிலை அந்த அம்மாவுக்கு ஏற்படுது. சபடேல்கருக்கும் கிட்டத்தட்ட அப்படி தான். அவரை இப்படி ஒரு மகானை பற்றி நம்ம அப்படிலாம் நினச்சிமே அவர் மனசு என்னென்னமோ நினைக்கிது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட அவரும் அடிப்படிஞ்சு ஆசீர்வாதத்தை கேட்குறாரு. பாபா இன்னொரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த கதை என்னென்னா, அதாவது ஒரு வணிகனுடைய கதை மாதிரியும் அவன் பட்ட கஷ்டங்கள், வாழ்க்கையில் பலவிதமான இழந்தர்கள், நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையும் அப்படியே வச்சு அடையாளமாக சொல்கிறாரு. பார்த்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ஒரு மகன் பிறந்தான், அந்த பையன் இறந்து போயிட்டான், அதை நினச்சி அவர் கவலைப்படுறாரு அப்படின்னு சொல்கிறார்.
பாட்டு ஒரு தடவை படி, ரெண்டு தடவை பாட்டு படிச்சாலே
அப்போ தான் அது வந்து அந்த கதை வேறு யாரோடதும் இல்லை, இந்த சபடேன்கர் இவரை பார்க்க வந்தாரே அவருடைய கதையே தான்.
புரிஞ்சு படிச்சாலே பார்த்த உடனே அப்படியே சொல்றது
அந்த நிகழ்ந்த நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் தெளிவாக சொல்கிறத பார்த்து இவரால் ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இவரால் இப்படி சொல்ல முடிஞ்சு, நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சம்பவங்களையும் இவ்வளவு தெளிவாக சொல்கிறாரேன்னு சொல்லி அகமகிழ்ந்து போய் பார்க்குறாரு.
தரவா படி.
ஒரு சாதாரணமானவர் இல்லை, மிகப்பெரிய மகான்றதை அவர் அந்த நிமிஷமே உணர்ந்துடுறாரு. உடனே அவர் பாபா என்ன சொல்கிறாரு, இந்த குழந்தைய வந்து என்னுடைய மசூதியில் வந்து நின்று இந்த ஆள் அழுகிறாரு, என் குழந்தைய கொன்னுட்டாங்களேன்னு சொல்லி அழுகிறாரு. நான் என்ன கொ குழந்தைய கொல்கிற கொலைகாரனா, ஏன் அவருங்களை இப்படி நினைக்கிறாங்க? நான் வந்து இப்போதே பாருங்கள், அவருடைய இறந்து போன மகனோட உயிரை வந்து திருப்பி வந்து அந்த அம்மாவுடைய வயிற்றில் கொண்டு திரும்பி உருவாக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் அதிசயமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன செய்கிறாரு, ஒரு தேங்காய் எடுத்து அந்த சபடேல்கர் கையில் கொடுத்து, இதை உங்களோட மனைவியுடைய முந்தானையில் வச்சு மடியில் கட்டிக்க சொல்லுங்கள், கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, ஒரே வருஷத்தில் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறார், உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகிடும்ன்றதை ஒரு வார்த்தையில் சொல்லிடுறார் ஆசீர்வாதமாக. இதை கேட்டு இவங்க அகமகிழ்ந்து போய் பாபாவோட இந்த ஆசீர்வாதத்தோட ஊருக்கு திரும்பிடுறாங்க. திரும்பி வந்த பிறகு அவர் சொன்ன மாதிரியே ஒரு வருஷத்தில் ஒரு அழகான ஆண் குழந்தை அவருக்கு பிறக்குது. அந்த ஆண் குழந்தைய கூட்டிகிட்டு வந்து பாபாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு இனிமேல் எல்லாமே எனக்கு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பாதார விந்தங்களில் விழுந்து சரணாகதி அடைகிறாங்க ரெண்டு பேரும்.
ரெண்டாவது பாயிண்ட் மறுபடியும் சொல்லு.
வந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவருக்கு நன்றியை சொல்கிறாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு ரெண்டு மகன்கள் பிறக்கிறாங்க. இப்படி பாபா வந்து பல அற்புதங்கள் நிகழ்த்ததில் இது மிகப்பெரிய ஒரு அற்புதமாக நம்ம நினைக்கணும். ஏன்னா அவரை பற்றி இழிவாக பேசினவங்க, ஏளனமாக பேசினவங்களை கூட அவர் பழிவாங்கவும் நினைக்கல, அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு நினைக்கல. அவங்க தன்னை நாடி வந்த உடனே மனசு இறங்கி கருணையோடு அவருக்கு எல்லா இவ்வளோ பெரிய நன்மைகளை செஞ்சார் அப்படின்னா அவர் எப்படி இப்படி ஒரு கருணை வள்ளல்னு சொல்லி நீங்களே தீர்மானிச்சுக்குங்க. இதையெல்லாம் நான் ஷீரடியில் நடந்த கதை. வாழ்க்கையில் எல்லாரும் அவருடைய ஆசீர்வாதத்தினால பல நன்மைகளை அடைஞ்சிருக்கிறாங்க.
அங்கே இன்றளவு அதெல்லாம் வரலாறு காண முடியாத அளவுக்கு அது அவரை பற்றி புகழப்படுது.
அப்புறம் என்ன பண்ணாங்க? அந்த
சாய் லீலா சஞ்சிகைன்னு சொல்லி அங்கே ஒரு பத்திரிக்கை இருக்குது. அதில் அவரை பற்றி குறிப்புகள் இன்னும் நிறைய வருது. நான் சத்தரித்தில் வர கதைகளை மட்டும் மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் சொல்கிறேன். முக்கியமான விஷயம் அடுத்த ஒரு கதை சொல்கிறேன். பாபா வந்து மகா சமாதியான நாள் வந்து விஜயதசமி அன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. புரட்டாசி மாதம் வருது. அதுக்குள்ளே நான் ஒரு ரெண்டு ஒரு கதைகளை நான் பாபாவை பற்றி சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நான் வந்து அவருடைய விஜயதசமி அன்னைக்கு அவர் இறுதி நாள் எப்படி வீட்டில் தள்ளுற உடம்பு மனசும் எனக்கு தயாராக இருந்துச்சுன்னா கட்டாயமாக எல்லா வீடியோக்களும் போடுவேன்.
எக்யூப்மெண்ட்னா என்ன?
நீங்களும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள்.